Hi friends, welcome to my channel Samayal Arasi. இன்றைக்கி கேரளாசிக்கன்கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 4-5 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சூடானோடனே அதில் கடுகு போட்டு வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு பீஸ் எடுத்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கின உடனே நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கறியை அதில் சேர்த்துக்கலாம். கறி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் மல்லித்தழை இது எல்லாம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. கோழிக்கறியிலேருந்து தண்ணி விடும். அந்த தண்ணியெல்லாம் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆன உடனே நம்ம அதில் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவு மல்லித்தூள். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கோழி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கோழி மசாலா பவுடர் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கறி வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நம்ம மூடி வச்சிடலாம். கறி வந்து பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, கறி வந்து சீக்கிரமே வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு உப்பு காரமெல்லாம் சரி பார்த்துட்டு நம்ம அந்த கறி வேகிற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கேரளா சிக்கன் கறி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.